உங்களுக்கு ஒரு நாளெல்லாம் பல காரியங்கள் செய்வதற்கு இருந்தாலும் காலமே அதிகாலமே முதல் வேலையாய் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் போய் நிற்க பழக வேண்டும். இன்றைய நாட்களில் எழும்பினவுடன் மொபைல் போனை பார்ப்பதும், லேப்டாப்பை பார்ப்பதும், சிஸ்டத்தை ஆன் பண்ணி அங்குள்ள காரியங்களை பார்ப்பதும், செய்தித்தாள் படிப்பதும், கிச்சனிலே போய் வேலை செய்வதும், இதை போல ஒவ்வொருவருக்கும் பல உலக வேலைகள் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்குத்தான் பேசுகிறார், நேரடியாய் பேசுகிறார். மகளே, மகனே, காலமே என் சமூகத்தில் வந்து நில். ஒரு குடும்பத்தின் வெற்றிக்கு ரகசியம் எது தெரியுமா? காலையில் ஆண்டவர் சமூகத்தில் போய் நிற்பதுதான். வாலிபனே, உன் வாழ்வில் நீ ஏன் தோல்வி அடைகிறாய் தெரியுமா? அதிகாலையில் நீ தேவனை தேடுவதில்லை, அதிகாலையில் கர்த்தரிடத்தில் பேசுவதில்லை, அவரை ஆராதிப்பதில்லை, அவர் வேதத்தை படிப்பதில்லை. ஆகவேதான் உனக்கு ஒரு நாளெல்லாம் எவ்வளவு உழைத்தாலும் உனக்கு வெற்றியும் வரவில்லை, வாழ்வும் சலிப்பாயிருக்கிறது. என் வார்த்தையை கேட்கின்ற தேவ ஜனங்களே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். காலமே அவர் சமூகத்தில் போய் நின்று அவர் முகத்தை பார்த்து அவரை தொழுது அவரிடத்தில் ஜெபித்து விட்டு நீங்கள் வர வேண்டும்.